Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ராஜ்மா வச்சு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு கறி ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ராஜ்மாவில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நியூட்ரிஷன்ஸ் இருக்குங்க. குறிப்பாக சொல்லணுன்னா கால்சியம் சத்தும் நார் சத்தும் அதிகமாக இருக்குது. இதில் ஒரு கைப்பிடி அளவு ராஜ்மா வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு நாளைக்கு உண்டான முழு ப்ரோட்டீனுமே கிடச்சிருங்க. அந்த அளவுக்கு இதில் சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, இது சுகர் பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்கும்போது பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வாங்க அந்த டேஸ்டான ஹெல்த்தியான ராஜ்மா ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு குக்கரில் ஒரு சின்ன துண்டு அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெறும் பட்டர் மட்டும் சேர்த்து செஞ்சோன்னா லைட்டாக திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டர் உருகி வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வர்ற டைமில் 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 2 பச்சை மிளகாய் ஒன்று ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து வெங்காயம் நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா செவந்து வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்து வந்தோடனே ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட 2 தக்காளி பழம், நல்லா பெரிய சைஸ் தக்காளி பழமாக 2 பழம் எடுத்துருக்கிறேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் 1.5 ஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துட்டு தக்காளியில் இருக்கிற ஈரப்பதம்லாம் போயிட்டு தக்காளியோட பச்சை வாசனையும் போயிட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வதங்கி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம மசாலா சேர்க்கணும். இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கிறேன், 1.5 ஸ்பூன் அளவு தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். நான் காரம் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா பொருள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. மசாலா இருக்கிற பச்சை வாசனைலாம் போயிட்டு எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கணும். நம்ம வதக்க வதக்க பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 200 ml அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுடலாம். இந்த டைமில் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க.
இது கூட சேர்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ராஜ்மா வந்து ஒரு 200 கிராம் அளவு எடுத்து ஓவர் நைட்டு ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி ரெட் கலர் ராஜ்மா எடுத்துருக்கிறேன். இதே இதுலேயே ஒயிட் கலரும் இருக்கும், லைட்டாக ஒரு பழுப்பு கலரில் இருக்கும். அந்த ராஜ்மாவும் நீங்கள் எடுத்துக்கலாம். எது எடுத்திங்கனாலும் சரி, குறைஞ்சது ஒரு 8 மணி நேரமாவது தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிற கிரேவி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ஊற வச்சுருக்கிற ராஜ்மாவை சேர்த்துக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடையுமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்டாலே போதும், வயிறு வந்து அவ்வளவு ஃபில்லாக இருக்கும். இப்போ குக்கரை மூடி 4 விசில் வந்து வச்சு எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வைங்க. பயிர் வந்து நல்லா வெந்து வந்திருக்கணும். 4 விசில் வச்சு எடுத்துட்டேன். ப்ரெஷர் எல்லாம் நல்லாவே ரிலீஸ் ஆயிடுச்சு. நல்லா மணமாக இருக்குங்க, அவ்வளவு ருசியாக இருக்கும். கடைசியாக இது கூட கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி தூவி விட்டுக்கலாம். கஸ்தூரி மெத்தி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து கொத்தமல்லி தழை இருந்ததுனாலும் சேர்த்துக்கோங்க, நல்ல ருசியாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ராஜ்மா கறி வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ளதுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் புலாவ் கூடயும் இல்லை வெரைட்டி ரைஸ், தேங்காய் சாதம் அந்த மாதிரி செய்துட்டு கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை கூட, சப்பாத்தி கூட சைட் டிஷ்ஷாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மத்தல்ல இந்த டேஸ்டான ஹெல்த்தியான ராஜ்மா ரெசிபியை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.